வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கருப்பு பட்டி அணிந்து காற்றாலை கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக கோஷம். பதினான்காவது நாளாக தொடர் போராட்டம். செம்மணி உண்மையின் வெளிப்பாட்டை தடுத்த இனவாதிகள். மனம் திறக்கும் சிங்கள எழுத்தாளர். மடுமாதாவை தரிசித்து திரும்பியோருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நொடிப்பொழுதில் நேர்ந்த விபத்து. ஈடு செய்யப்பட முடியாத பேரிழப்பு. சத்திர சிகிச்சை நிபுணர் சுதர்ஷன் திடீர் மறைவுக்கு கஜேந்திரன் இரங்கல். தொடரும் விசேட சோதனை. பலர் கைது. யாழில் திடீரென தீப்பற்றி எரிந்த தனியார் பேருந்து. குளத்தில் நீராடச் சென்ற சிறுவன் நீரில் மூழ்கி பலி. நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் விபத்து. இரு விமானிகள் உட்பட ஐவர் பலி. உலகை உற்று நோக்கும் ட்ரம்ப் புடின் சந்திப்பு. உடன்பாடின்றி முடிவு. தொடர்வன விரிவான செய்திகள். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனீர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் சனிக்கிழமை பதினான்காவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் சனிக்கிழமை பதினான்காவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்றைய தினம் சனிக்கிழமை ஆதரவு வழங்கும் வகையில் வங்காலை மற்றும் தலைமன்னார் கிராமம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இன்றைய தினம் சனிக்கிழமை காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். செம்மணி புதைகுழி தொடர்பில் தகவல்கள் தேடிக் கொள்வதில் பெரும் இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்ததாக செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பான சிங்கள நூலை உருவாக்கியவர்களில் ஒருவரான தரிந்து ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பில் தகவல்கள் தேடிக்கொள்வதில் பெரும் இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்ததாக செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பான சிங்கள நூலை உருவாக்கியவர்களில் ஒருவரான தரிந்து ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்தறிந்து ஜெயவர்தன மற்றும் தரிந்து உடுவேகேதர எம் எஃப் எம் பசீர் ஆகியோர் இணைந்து சிங்கள மொழியில் வெளியிட்ட செம்மணி என்ற சிங்கள நூல் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மேலும் உரையாற்றிய அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் செம்மணி மனித அவலங்கள் தொடர்பில் பேசப்பட்ட நிலையில் தென்பகுதி ஊடகங்களில் துளி செய்திகள் கூட வெளிவரவில்லை. பேரினவாதிகள் மற்றும் இனவாதிகளால் தென்பகுதி உண்மை தகவல்கள் வடக்கிற்கும் வடக்கின் உண்மை தகவல்கள் தென்பகுதிக்கும் வருவதை தடுத்தனர். இதற்கு அரசியல்வாதிகளும் துணை நின்றனர். நாம் இந்த நூலை எழுதுவதற்காக தகவல் தேடி செம்மணி புதைகுழிக்கு சென்றோம். ஆனால் அங்கு ஒன்றும் இல்லை. பின்னர் அண்மையில் இருந்த நூலகத்தில் பார்த்தோம், அங்கும் ஒன்றும் இல்லை. அத்தோடு நாம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்றோம். அங்கே அக்கால பகுதியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பிலே தகவல்கள் இருந்தன. நாம் தகவல்களுக்கான ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்களை வாசித்தோம். மேலும் ஐம்பத்தி இரண்டு பேருடன் கலந்துரையாடல் நடத்தினோம். அதில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் இருந்தனர். இவ்வாறு பெரும் இக்கட்டான சூழலில் தான் நூல் வெளிவந்துள்ளது. ஏன் இந்த அவலத்தை சிங்கள மக்களாகிய எமக்கு நடந்திருந்தால் என்ற பார்வையில் நோக்க முடியாது. உண்மையை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை கொண்ட சமூகத்தின் எதிர்பார்ப்பு இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து யாழ்ப்பாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் முழுமையாக மீட்டெடுக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் பகுதியில் காணாமல் போனதாக கூறப்படுவோர் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் செம்மணி பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் நடத்தப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அந்த பகுதியில் மனித புதைகுழி காணப்படுகின்றமை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மனித புதைகுழியில் இருந்து பெருமளவிலான மனித எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. இந்த செம்மணியை அண்மித்த பகுதியில் இருந்து தற்போது சித்துப்பாத்தி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றார். மடு தேவாலயத்துக்கு சென்று மடுமாதாவை தரிசித்துவிட்டு திரும்பியோர் மன்னார் இலுப்பை கடவையில் விபத்தில் சிக்கிய துயரச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மடு தேவாலயத்துக்கு சென்று மடுமாதாவை தரிசித்துவிட்டு திரும்பியோர் மன்னார் இலுப்பை கடவையில் விபத்தில் சிக்கிய துயரச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, மன்னார் மடு தேவாலயத்தின் ஆவணி திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்ற வேளையில் அதில் கலந்து கொண்டு மாலையில் வீட்டுக்கு திரும்பிய வேளையிலே விபத்தில் சிக்கியுள்ளனர். ஆலயத்தில் இருந்து திரும்பிய பேருந்தும் டிப்பர் ரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியுள்ளது. பேருந்தின் சாரதி பலத்த காயங்களுடன் பள்ளமடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்ஷன் மறைவிற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்ஷன் மறைவிற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணரான வைத்தியர் சுதர்ஷன் மாரடைப்பு காரணமாக நேற்று கொழும்பில் காலமானார். இது தொடர்பில் செல்வராசா கஜேந்திரன் தனது உத்தியோகபூர்வ முக புத்தகத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்ஷன் திடீர் மறைவு செய்தி அறிந்து பேரதிர்ச்சி அடைகின்றோம். அவரது இழப்பு மருத்துவ உலகிற்கு ஈடு செய்யப்பட முடியாத பேரிழப்பு. அவரது மறைவுக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி நான்கு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரும் அவர்களில் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மது அருந்தி வாகனம் செலுத்திய நூறு பேர் கைது செய்யப்பட்டதுடன் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து நபர்களுக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. நல்லூர் கிட்டுப்பூங்கா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்றிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. நல்லூர் கிட்டுப்பூங்கா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்றிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பேருந்தில் தீப்பற்றியதை தொடர்ந்து யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குளத்தில் நீராடச் சென்ற பன்னிரண்டு வயது சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி பலியாகியுள்ள சம்பவம் நேற்று நடைபெற்றுள்ளது. குளத்தில் நீராடச் சென்ற பன்னிரண்டு வயது சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி பலியாகியுள்ள சம்பவம் நேற்று நடைபெற்றுள்ளது. புத்தளம் மதுரங்குளிய பிரதேசத்தில் உள்ள வீரபுர குளத்தில் நீராடச் சென்ற சிறுவன் ஒருவனே மேற்கண்டவாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளான். புத்தளம் ஹரிக்கட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த குறித்த சிறுவன் தனது அத்தையுடன் நீராடச் சென்றிருந்த நிலையில் நீரில் மூழ்கியுள்ளான். குறித்த சிறுவனை சிகிச்சைக்காக புத்தளம் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்ற போதும் அதற்கு முன்னதாக சிறுவன் உயிரிழந்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மதுரங்குளிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இனி சர்வதேச செய்திகள்.
வடமேற்கு பாகிஸ்தானின் ஹைபர் பக்தூன்கவா மாகாணத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற எம்ஐ பதினேழு ரக ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. வடமேற்கு பாகிஸ்தானின் ஹைபர் பக்தூன்கவா மாகாணத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற எம்ஐ பதினேழு ரக ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இரு விமானிகள் உட்பட மொத்தம் ஐந்து பேர் உயிரிழந்தனர் என அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடக்கு பாகிஸ்தானில் கடுமையான வானிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இடையேயான சந்திப்பு உறுதியான உடன்பாடு எதுவுமின்றி முடிவடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இடையேயான சந்திப்பு இன்று உறுதியான உடன்பாடு எதுவுமின்றி முடிவடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ட்ரம்ப் மற்றும் புடின் இடையிலான சந்திப்பு அலாஸ்காவின் ஆங்கரேஜில் உள்ள எல்ம்ஹர்ஸ்ட் ரிச்சர்ட்சன் கூட்டு இராணுவ தளத்தில் இன்று நடைபெற்றது. இரு தலைவர்களும் பல புள்ளிகளில் உடன்பாடு எட்டப்பட்டதாக தெரிவித்தாலும் உறுதியான ஒப்பந்தம் எதுவும் ஏற்படவில்லை என்று உறுதிப்படுத்தினர். இந்நிலையில் பேச்சுவார்த்தைகளை ஆக்கப்பூர்வமானவை என ரஷ்ய ஜனாதிபதி புடின் வர்ணித்துள்ளார். அத்துடன் உக்ரைன் பிரச்சனையில் முடிவுக்கு வருவதற்கு இந்த உடன்பாடுகள் ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவுடனான வணிக ரீதியிலான மற்றும் நடைமுறை உறவுகளை மீண்டும் ஏற்படுத்துவதற்கு இந்த பேச்சுவார்த்தைகள் உதவும் என்று ரஷ்ய ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.